பார்த்தீங்கன்னா, இது நாளைக்கு வந்து உடச்சிட்டு நாளைக்கு மேலே வீடு கட்டுவாங்க. அப்போ வந்துட்டு உடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். காங்கிரீட் போட்டால் உடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால வந்து நம்ம உள்ள செங்கலை வச்சு கலவையை வச்சு பேக் பண்ணி ஒரு கட்டை மாதிரி கட்டிட்டு நம்ம அதை மடக்கி பூசிடலாம் அப்படின்னு அவங்க நினப்பாங்க. அப்படி செய்யறது தான் அந்த தவறு. அப்படி செய்யறதுனால என்ன ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த காங்கிரீட் போட்டோம்னா தண்ணி உள்ளே லீக் ஆகாது. அதே செங்கல் வச்சு நம்ம எசை வந்து நேர் நேராக வந்துடும். இப்போ இங்கே ஒரு செங்கல் வைக்கிறோம்னா இங்கே ஒரு செங்கல் வைப்போம், மேலேயும் அதே மாதிரி தான் இப்படி செங்கல் வைப்போம், இப்படி செங்கல் வைப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து எசை மாறாது உங்களுக்கு. இந்த இடத்துல எசை மாறாதப்ப என்ன ஆகும்னா, இந்த ஜாயிண்ட் எசையில் வந்து மழை பெய்யறப்ப தண்ணி உள்ளே போகும். உள்ளே போகிறப்ப இந்த கம்பி வந்து துருப்பிடிச்சி உடஞ்சிரும். புரியுதுங்களா? அதனால தான் அந்த தவறு செய்யாதீங்க. மேலே வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போடுங்க. உங்கள் மேஸ்திரியோ இன்ஜினியரோ யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நீங்கள் வீடு கட்டுறவங்க அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போடுங்க. போட்டுட்டோம்னா நாளைக்கு வந்து நம்ம எப்போ வீடு கட்டினாலும் சரி, ஒரு 20 வருஷம் கழிச்சு கட்டினாலும் இந்த கம்பி துரு பிடிக்காது உங்களுக்கு. புரியுதுங்களா? அப்போ நம்ம இந்த காங்கிரீட்டை உடச்சி எடுத்துட்டு கீழே கம்பி இருக்கும், துரு பிடிக்காம இருக்கும். அப்போ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், கம்பி வச்சு ஜாயின் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதே வந்து நம்ம இந்த காங்கிரீட் போடலை, செங்கலை உள்ளே வச்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே இது டக்கு டக்கையாக வெடிச்சுக்கும், கம்பி வந்து துரு பிடிச்சிரும், உடஞ்சிரும். புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்ல வரேன். இந்த மாதிரி காலம் பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போட்டு இந்த கம்பியை கட் பண்ணிட்டு உள்ள வெளியே சைடு எல்லாம் மடக்கி பூசிட்டோம்னா மழை பெஞ்சாக்க இந்த கம்பிக்கு தண்ணி போகாது, கம்பி வந்து துரு பிடிக்காம பாதுகாப்பாக இருக்கும். நம்ம எத்தனை வருஷம் கழித்து வீடு மேலே கட்டினாலும் அதை பில்லரை உடச்சி எடுத்துட்டு நம்ம கம்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே வீடு கட்டிக்கலாம். புரியுதுங்களா? எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வீடு கட்டுற உங்களுக்கு எப்படி வீடு கட்டலாம், பண்ணலாம், ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். எங்கள் வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நான் போடுற வீடியோ வந்து தொடர்ச்சியாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேங்கிறதே உங்களுக்கு புரியும். நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அந்த அளவு தான் பார்க்குறீங்க. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். வீடு கட்டுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு material contract கொடுங்க, நாங்கள் நல்லபடியாக உங்களுக்கு வீடு கட்டித்தரோம். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். வணக்கம்.